உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு.
ஆ அணில். ஆ நி இல் அணில்.
ஆ அணில். ஆ நி இல் அணில்.
ஆ ஆமை. ஆ மை ஆமை.
ஆ ஆமை. ஆ மை ஆமை.
ஈ இறகு. ஈ ர கு இறகு.
ஈ இறகு. ஈ ர கு இறகு.
ஈ ஈச்சமரம். ஈ இச் ச ம ர இம் ஈச்சமரம்.
ஈ ஈச்சமரம். ஈ இச் ச ம ர இம் ஈச்சமரம்.
உ உரல். உ ர இல் உரல்.
உ உரல். உ ர இல் உரல்.
ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய்.
ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய்.
ஏ எலி. ஏ லி எலி.
ஏ எலி. ஏ லி எலி.
ஏ ஏரி. ஏ ரி ஏரி.
ஏ ஏரி. ஏ ரி ஏரி.
ஐ ஐயவி. ஐ ய வி ஐயவி.
ஐ ஐயவி. ஐ ய வி ஐயவி.
ஓ ஒன்பது. ஓ இன் ப து ஒன்பது.
ஓ ஒன்பது. ஓ இன் ப து ஒன்பது.
ஓ ஓநாய். ஓ நா ஈ ஓநாய்.
ஓ ஓநாய். ஓ நா ஈ ஓநாய்.
ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம்.
ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம்.
ஆயுத எழுத்து ஒன்று.
ஆயுத எழுத்து ஒன்று.
அக் எஃகுவாள். ஏ அக் கு வா இல் எஃகுவாள்.
அக் எஃகுவாள். ஏ அக் கு வா இல் எக்குவாள்.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு.
ஆ அணில். ஆ நி இல் அணில்.
ஆ அணில். ஆ நி இல் அணில்.
ஆ ஆமை. ஆ மை ஆமை.
ஆ ஆமை. ஆ மை ஆமை.
ஈ இறகு. ஈ ர கு இறகு.
ஈ இறகு. ஈ ர கு இறகு.
ஈ ஈச்சமரம். ஈ இச் ச ம ர இம் ஈச்சமரம்.
ஈ ஈச்சமரம். ஈ இச் ச ம ர இம் ஈச்சமரம்.
உ உரல். உ ர இல் உரல்.
உ உரல். உ ர இல் உரல்.
ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய்.
ஊ ஊறுகாய். ஊ ரு கா இ ஊறுகாய்.
ஏ எலி. ஏ லி எலி.
ஏ எலி. ஏ லி எலி.
ஏ ஏரி. ஏ ரி ஏரி.
ஏ ஏரி. ஏ ரி ஏரி.
ஐ ஐயவி. ஐ ய வி ஐயவி.
ஐ ஐயவி. ஐ ய வி ஐயவி.
ஓ ஒன்பது. ஓ இன் ப து ஒன்பது.
ஓ ஒன்பது. ஓ இன் ப து ஒன்பது.
ஓ ஓநாய். ஓ நா ஈ ஓநாய்.
ஓ ஓநாய். ஓ நா ஈ ஓநாய்.
ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம்.
ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம்.
ஆயுத எழுத்து ஒன்று.
ஆயுத எழுத்து ஒன்று.
அக் எஃகுவால். ஏ அக் கு வா இல் எஃகுவால்.
அக் எஃகுவால். ஏ அக் கு வா இல் எக்குவால்.
Thanks for watching.